ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், உங்களுடைய அன்பினுடைய ஆசீர்வாதத்தால். ஓகே, ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஸோ மேலே போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நாளைக்கு நம்மளோட பிளான் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு செபியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பங்காலோசகர் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். இங்கே நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயம் ஒரு வாங்குவதற்கோ விற்பதற்கான பரிந்துரை அல்ல. ஓகேவா? ஓகே. ஸோ நம்ம பிரீமியம் அடிப்படையில் ஒரு மார்க்கெட்டை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரீமியம் வேல்யூ மட்டும் வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின ஒரு கோர்ஸ் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நம்ம வந்து இந்த கோர்ஸில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நிறைய இடங்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் எதில் நம்ம அதை பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ட்ரியில் தான் நிறைய விஷயத்தை நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அந்த என்ட்ரியை வந்து நம்ம வந்து இந்த கோர்ஸில் கிளியராக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது லைவ் மார்க்கெட்லேயே நம்ம வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் உங்களுக்கு. ஓகே, thank you. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு 220 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு பாசிட்டிவாக நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஏன்னா இது வந்து ஒரு உண்மையான ஒரு வால்யூம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்து மார்க்கெட் ரெக்கவர் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்குறதா, இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மார்க்கெட்டில் ஒரு மொமெண்டம் ஏற்பட்டு திருப்பி வந்து மார்க்கெட் அதோட டைரக்ஷன், அதாவது இந்த டவுன் ட்ரெண்டுக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு வந்து நாளைக்கு நம்ம வந்து என்ன பிளான் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ நான் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,900, அதாவது 24,900 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஆப்ஷன் கிரிக்ஸ், அதாவது அந்த ஆப்ஷனில் கிரிக்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆப்ஷனுடைய அந்த டெல்டா காமா தீட்டா அந்த மாதிரி அந்த ஆப்ஷனுடைய கிரிக்ஸ் அடிப்படையில் ஒரு கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கால்குலேஷன் படி மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 900 அப்படிங்கிறதான் அட் the மணியாக நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது இன்னைக்கு வந்து அட் the மணி நம்ம எடுக்கிறதா இருந்ததுன்னா இண்டெக்ஸ் க்ளோஸ் வச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னா 836. ஸோ அப்போ வந்து நம்ம 850 எடுக்கணும், இல்லை 850 எடுக்க மாட்டோம் நம்ம. அதனால 800 இல்லைன்னா 900. ஓகேவா? ஸோ இதுதான் எடுக்கணும். அதனால நான் வந்து 900 எடுத்திருக்கேன்.
ஸோ இப்போ 900 மார்க்கெட் வந்து இப்போ 900க்கு மேலே போனால் தான் நம்ம பை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை. ஃபஸ்ட்டு இண்டெக்ஸில் நம்மளோட இதை பார்த்துருவோம். ஸோ இண்டெக்ஸ் வந்து இது வந்து ஒரு ஹை. ஸோ இந்த ஹைக்கு மேலே நாளைக்கு ஓப்பன் இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஓகேவா? ஸோ அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே தான் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது, இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஓகேவா? ஸோ இந்த ஹைக்கு மேலே தான் மார்க்கெட் ஓப்பன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை இன்கேஸ் மார்க்கெட் வந்து இன்னைக்கு க்ளோசிங்க்கும் மேலே ஹைக்கும் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ஓப்பன், க்ளோஸுக்கும் அபோ. ஸோ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னாலே அது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன். அதை விட அது வந்து ஹையை கட் பண்ணி ஓப்பன் ஆகுது அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன். அப்போ அது எது வரைக்கும் மேலே வந்து மார்க்கெட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா அந்த 25,000 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த இடம் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரிவர்சலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் திருப்பி வந்தால் ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட்டுக்காக கீழே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகே, எப்படி அப்படிங்கிறதுனால ஸோ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு, இண்டெக்ஸு ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி அட் the மணியில் இருக்கக்கூடிய 9 அதாவது 24,900 அப்படிங்கிற சொல்லி கால் எடுத்திருக்கேன். ஸோ அதோட லெவல்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுவும் நமக்கு பாசிட்டிவான ஒரு இது கொடுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸோ ஒரு சின்ன வந்து ஒரு எதிர்பார்ப்பு நம்ம வந்து 25,000 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒருவேளை இன்கேஸ் 25,000லேயே ஓப்பன் ஆகலாம், அது வேறு விஷயம். ஓகேவா? மார்க்கெட் எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் இதுதான் வந்து ரொம்ப என்னுடைய அனலைஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? இங்கே வரைக்கும் மார்க்கெட் 25,000 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஓகே, ஸோ இது இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய லெவல். ஓகேவா? ஸோ நான் வந்து இதில் மேஜரான சப்போர்ட் லெவல் என்ன, ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்ன அப்படின்னு நான் வந்து இன்றைக்கி நான் சொல்லலை. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து பெரிய அளவில் வந்து மொமெண்டம் ஆகி மேலே வந்திருக்கு. ஆனால் இது தொடர்ந்து கண்டினியூ மொமெண்டம் அப்சைடில் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறியான எதிர்பார்ப்பு தான். ஓகேவா? சரி, பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் இந்த ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து 25,000 அப்படிங்கிறது தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். சாரி, இப்போ நம்ம ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஓகே, ஸோ இப்போ ப்ரீமியமில் இங்கே நான் வந்து இந்த ப்ளூ கலர் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அட் the மணி இப்போ 24,900 அப்படிங்கிறது நான் வந்து ஏடிஎம் அப்படின்னு எடுத்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அட் the மணியாக நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்போ இதுக்கு வந்து இந்த மணி அப்படின்னா 25,000 புட் ஆப்ஷன் நான் இங்கே எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ 25,000 புட் ஆப்ஷன் வந்து இதோட லோ அப்படிங்கிறத உடைக்கணும். ஸோ இப்போ இந்த லோங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புரிதலுக்காக என்ன சொல்லலாம், 155 ரூபா அப்படின்னு வச்சுக்கோம். ஓகேவா? ஸோ 160 ரூபா அது அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, ஸோ இந்த 153 ரூபா அப்படிங்கிறது நம்மள இந்த ரிவர்சல் லெவல். ஸோ இந்த லோவை உடைச்சி இதை உடைக்கி அப்படின்னா அது ப்ரீவியஸ் க்ளோஸு, அப்புறம் வந்து இன்றைக்கி ஓப்பனே இந்த இடத்துல ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ என்ன ஆகணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து கண்டினியூவாக வந்து புட் ஆப்ஷன் வந்து கீழே வரணும். ஸோ இந்த மணி புட்டு கீழே வருது அப்படிங்கும்போது அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம அட் the மணியில் இருக்கக்கூடிய கால் வந்து ஸோ இதோட பை லெவல் ஸோ என்ன நம்ம சாரி மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 94 ரூபா அப்படிங்கிறது இதோட மேஜர் லெவல். ஓகேவா? ஸோ இந்த மேஜர் லெவல் 94 ரூபா. 94 ரூபாய்க்கு மேலே இந்த ப்ரீமியம் மேலே வந்தது, கால் மேலே வந்துச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து அது அடுத்து இருக்கக்கூடிய 153 அப்படிங்கிற அந்த ரிவர்சல் லெவலில் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஒன்று. சரி, ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது அட் the மணி கால் எடுத்திருக்கேன். 25,000 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் எடுத்து சார்ட் வந்து இந்த கேண்டில் நாங்கள் லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த 153 தாண்டி ஓப்பன் ஆகிருக்கணும். இல்லை அப்படின்னா ஓப்பன் ஆகி 153 தாண்டி கீழே க்ளோஸ் வச்சுருக்கணும். ஓகேவா? ஸோ க்ளோஸ் வச்சிங்கன்னா அப்போ வெயிட்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இது சேம் டைமில் கால் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அட் the மணி 24,900 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் எக்ஸாக்டாக 9 24 9 94 அப்போ 94 அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலே நமக்கு வந்து மார்க்கெட் சஸ்டைன் ஆகணும். சஸ்டைன் ஆச்சுன்னா ஸோ அந்த நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த இண்டெக்ஸ் வந்து 25,000 போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஒன்று. ஓகேவா? சரி, ஸோ இதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டேன். ஸோ 94 அப்படிங்கிறது மேஜர் லெவல். ஃபஸ்ட்டு மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு ரிவர்சல் லெவல் நம்ம இருக்கும். ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய இதில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ 153, 229. ஸோ மேலே அப்சைடில் ரெண்டு ரிவர்சல் பாயிண்ட் இருக்கும். ஸோ அது வந்து ஒன்று. அப்போ ஒரு ப்ரீமியம் தான் நமக்கு வந்து இந்த 94 ரூபாய்க்கு மேலே இருக்க முடியும். ஸோ அது ஒரு ப்ரீமியம் போகும். அந்த ப்ரீமியம் போகும்போது ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒரு சேம் புட் ஆப்ஷன் வச்சுக்கோங்களேன். அட் the மணியோட புட் ஆப்ஷன் வந்து என்னன்னா அது கீழே வரணும். அப்படி கீழே வரும்போது அதற்கான ஃபர்ஸ்ட் ரிவர்சல் பாயிண்ட் 53 ரூபாயும் செகண்ட் ரிவர்சல் பாயிண்ட் 30 ரூபா அப்படிங்கிறதும் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாளைக்கு 25,000 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணியிருக்கணும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த 153 அப்படிங்கிற லெவல்ஸை அது வந்து நமக்கு கிராஸ் பண்ணி கீழே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஓரளவு அந்த ட்ரெண்டை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போதைக்கு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த லெவலுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ நான் மாற்றிட்டேன். இப்போ 24,900 புட் ஆப்ஷன் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இதுக்கு மேலே தான் நமக்கு வந்து க்ளோஸ் இருக்குது. ஸோ இது கிராஸ் பண்ணிச்சு, இது கிராஸ் பண்ணி மேலே போகுதுன்னா அப்போ அட் the மணியோட புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 புட் ஆப்ஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக 153 ரூபாய்க்கு கீழே நமக்கு வந்திருக்கணும். வந்துச்சுன்னா ஓகே. ஓகேவா? ஸோ ட்ரெண்டு வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கால் வந்து இந்த லெவலுக்கு மேலே 94 ரூபாய்க்கு மேலே வந்துடும். வந்துட்டுனாலே அப்போ மார்க்கெட் வந்து ஸோ 25,000 அப்படிங்கிற இண்டெக்ஸ் வந்து 25,000 அப்படிங்கிற இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? சரி, இதுதான் நாளைக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு பிளான். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் வந்து நான் ஆல்ரெடி நிறையா விஷயங்கள் நம்ம வந்து சொல்லும்போதே இந்த விவாப் பற்றி நான் சொல்லியிருப்பேன். So volume weighted average price, இது வந்து ஆன்கர்டு விவாப் இதில் இருக்கும் டிஃபால்ட்டாக. ஸோ அதை நீங்கள் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு எந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து திருப்பி மார்க்கெட் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும்போது என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை பற்றின வீடியோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் என்ட்ரிக்கு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கு நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு பிளான். ஓகேவா? ஸோ எப்படி நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டில் நிறைய விஷயங்கள் நிறையா நம்ம வந்து பேசலாம். பட் ஆனால் நம்ம ரியலாக மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது அந்த லைவ் மார்க்கெட்டுக்கும் நம்ம முடிஞ்ச ஒரு மார்க்கெட்டுடைய சார்ட்டை வச்சு நம்ம ரீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் மார்க்கெட் முன்னாடியே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி நம்ம வந்து நாளைக்கு வந்து நம்மளோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பிளான் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளானை எதிர்பார்க்குறேன். மார்க்கெட் மேலே போனால் ஸோ இந்த லெவல் போகும், ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல ஓப்பன் ஆகணும். ஸோ அந்த மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த லோவை கட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா கண்டிஷனாக சொன்னல. ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அப்போ மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இது நம்ம அனலைஸ். ஆனால் மார்க்கெட் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ அது என்னங்கிறது நாளைக்கு நம்ம ஓப்பன் ஆன பிறகு பார்க்கலாம். Thank you.